ஒரு காட்டில் முனிவர் அமைதியாக ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கார். அப்படி ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது காலரா நோய் வந்து அவசர அவசரமாக போயிட்டு இருக்கு. இதை பார்த்த முனிவர் காலரா நோயை கூப்பிட்டு, என்ன காலரா நோயே இவ்வளோ அவசரமாக எங்கே போகிற அப்படின்னு கேட்குறாரு. உடனே காலரா நோயை சொல்கிறது, பக்கத்து ஊரில் திருவிழா நடக்குது, அங்கே போய் காலரா நோயை பரப்ப போகிறேன், பரப்பி அங்கே இருக்க மக்களோட உயிரை பறிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லுது. உடனே முனிவர் சொல்கிறாரு, காலரா நோயே உயிரை பறிக்கிறது பாவம் தானே, அதை நீ செய்யலாமா அப்படின்னு கேட்குறாரு. உடனே காலரா நோய் சொல்லுது, நான் என்ன செய்யறது முனிவரே, கடவுள் வந்து அதற்காக தானே என்னை அனுப்பி வச்சிருக்காரு, அதனால தான் நான் அப்படி செய்கிறேன், நான் ஒன்றும் செய்ய முடியாது, நான் போய் பரப்பி தான் ஆவேன், நான் உயிரை எடுத்தான் ஆவேன் அப்படின்னு சொல்லுது. உடனே முனிவர் சொல்கிறாரு, சரி உன்னோட டியூட்டியை நீ பாரு, ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், நீ வந்து 100 பேரோட உயிரை மட்டும்தான் பறிக்கணும், மற்ற யாரையும் நீ கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். இந்த காலரா நோயும் ஓகேன்னு சொல்லிட்டு போயிடுது. அங்கே போய் காலரா நோயை பரப்பிடுது. ஆனால் என்னாச்சு தெரியுமா, அங்கே 2000 பேர் இறந்து போயிட்டாங்க. இதனால இந்த முனிவர் வந்து கோவமாயிட்டாரு. நம்ம காலரா நோய்கிட்ட என்ன சொன்னோம், அது என்ன பண்ணி வச்சிருக்கு அப்படின்னு நினச்சி ரொம்ப கோவப்படுறாரு. கோவப்பட்டு காலரா நோயை கூப்பிட்டு, நான் என்ன சொன்னேன், நீ என்ன பண்ணி வச்சிருக்க, 100 பேரோட உயிரை மட்டும் தான் நான் பறிக்க சொன்னேன், இப்போ 2000 பேர் இறந்து போயிட்டாங்க, நீ என் கோபத்துக்கு ஆளாயிட்ட, என்னோட சாபத்துக்கு ஆளாயிட்ட அப்படின்னு சொல்கிறார். உடனே காலரா நோய் சொல்லுது, முனிவரே என்னை மன்னிச்சுக்கோங்க, நான் வந்து 100 பேரோட உயிரை மட்டும்தான் பறிச்சேன், மற்றவங்க எல்லாரும் மீதம் இருக்கிற எல்லாருமே பயத்தினாலே இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுது. அதாவது இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, எந்த ஒரு விஷயத்தையும் தைரியமாக ஹேண்டில் பண்ண நம்ம கற்றுக்கணும். எந்த ஒரு விஷயத்துக்கும் பயப்படக்கூடாதுங்க. நம்மளால் எதிர்கொள்ள முடியாத விஷயம் எதுவுமே இல்லை இல்லையா? எல்லாத்தையும் எதிர்கொள்ள முடியும். ஆனால் நம்ம பயப்படுறதுனால என்ன ஆகுது, எல்லாத்துலேயும் தோற்று போயிடுறோம், எதிர்கொள்ள முடியாமல். ஸோ பயத்தை கைவிடணும் அப்படின்றத இந்த கதை மூலமாக நம்ம கற்றுக்கிட்டோம். இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.